முதல்வர் ரங்கசாமிக்கு Z+ பாதுகாப்பு, புதுச்சேரி சமூக ஆர்வலர் அசோக் ராஜா வலியுறுத்தல். புதுச்சேரி சமூக ஆர்வலர் அசோக் ராஜா மத்திய உள்துறை அமைச்சருக்கு அனுப்பியுள்ள புகாரில் கூறியிருப்பதாவது: நான் ஒரு இந்திய குடிமகனாகவும் புதுச்சேரியின் வாக்காளராக சமூக ஆர்வலராக உள்ளேன். புதுச்சேரியில் 3 முறை முதலமைச்சராக பதவி வகித்து வருபவர் ரங்கசாமி. அவர் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தலைவராகவும் உள்ளார். மக்கள் மத்தியில் எளிமையான முதல்வர் என்று பெயர் பெற்று வலம் வருகிறார். அவர் ஆசானாக வணங்கும் அவரது இல்லத்தில் அப்பா பைத்தியசாமி சித்தருக்கு கோவில் கட்டி வழிபாடு நடத்தி கோவிலில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வயிறார உணவளித்து வருகிறார். மிகவும் எளிமையான மனிதரான ரங்கசாமி தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதுச்சேரி முதலமைச்சராக உள்ளார். அவர் அமைச்சரவையில் பாஜகவை சேர்ந்த இருவர் அமைச்சர்களாக உள்ளனர். அதில் புதுச்சேரி காமாட்சியம்மன் கோவில் சொத்தை அபகரித்த அமைச்சர் ஜான்குமார் அரசு விழா ஒன்றில் பேசும்பொழுது, இன்னும் சில வருடங்களில் புதுச்சேரி முதல்வர் இறந்து விடுவார், இறந்தால் அவரை புதுச்சேரி மக்கள் சித்தராக வழிபடுவார்கள் என்று மறைமுகமாக புதுச்சேரி முதல்வருக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியுள்ளார். எனவே புதுச்சேரி முதல்வரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு புதுச்சேரி வாக்காளராக கருதுகிறேன். எனவே உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய பாதுகாப்பு பிரிவு Z+ Puducherry முதல்வருக்கு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் முதல்வரை மிரட்டும் வகையில் பேசிய அமைச்சர் மீது சிபிஐ வழக்கு பதிந்து விசாரணை செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.